Welcome to way to coop. இந்த வீடியோவில் நம்ம வந்து கூட்டுறவு வங்கியியல் பாடம் ஏழு, அந்த கூட்டுறவு வங்கியியலில் அத்தியாயம் பத்து கூட்டுறவு வங்கிகளை ஆய்வு செய்தல், அந்த லெசனுக்கான எம்சிக்யூ தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி நம்ம way2coop சேனலில் செகண்ட் செமஸ்டருக்கான ஒவ்வொரு சப்ஜெக்டோட எம்சிக்யூ நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். அது அதுக்குமே ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமே தனித்தனி பிளேலிஸ்ட் நம்ம போட்டு போட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த பிளேலிஸ்ட்டில் நீங்கள் பார்த்துக்கலாம், லெசன் வைஸ் பார்த்துக்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம கூட்டுறவு வங்கியில் நாலு லெசன் போட்டிருப்போம். ஓகேங்களா? நாலு லெசன் போட்டிருப்போம். அதில் மாற்றுமுறி ஆவணச்சட்டத்துக்கு மட்டும் நம்ம எம்சிக்யூ போடலை. ஓகேங்களா? ஒன்லைனராக தான் போட்டிருப்போம். நீங்கள் மாற்றுமுறி ஆவணச்சட்டத்துக்கு எம்சிக்யூ வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் போடுறோம். அதர்வைஸ் அந்த ஒன்லைனர் படித்தாவே போதும். எம்சிக்யூ வேணும் அப்படின்னாலும் நாங்கள் போடுறோம். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து நம்ம கூட்டுறவு வங்கிகளை ஆய்வு செய்தல் பத்தாவது லெசன், அந்த பத்தாவது லெசனுக்கான எம்சிக்யூ தான் பார்க்க போகிறோம். முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். இந்த லெசனில் ஒரு பத்து கொஷின் தான் இருக்குது. இந்த பத்து கொஷின் பார்த்தாலே போதும். மற்றபடி லெசன் ரொம்ப சின்னதான். ஸோ அதனால தான் இந்த வீடியோ நம்ம இப்போ மேக் பண்ணியிருக்கோம். பத்து கொஷினோட முடிஞ்சிடும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆல்ரெடி இந்த பத்துமே உங்களுக்கு சிமிலராக தான் தெரிஞ்சிருக்கும். ஆல்ரெடி கூட்டுறவு சட்டத்தில் படிச்சிருப்பீங்க, கூட்டுறவு சட்டம் மற்றும் தொடர்புடைய சட்டத்தில் படிச்சிருப்பீங்க. அது இல்லாமல் வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம் அதுலேயும் படிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? அதில் வர டேட்டாவே தான் வரும். ஸோ இந்த லெசன்றதால ஒரு பத்து கொஷின் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு கொஷின், வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது சட்டப்பிரிவு முப்பத்தஞ்சு படி கூட்டுறவு வங்கிகளை ஆய்வு செய்ய எந்த வங்கிக்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது? அப்போது வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது பிரிவு முப்பத்தஞ்சு, அந்த பிரிவு படி ஆய்வு கூட்டுறவு வங்கிகளை ஆய்வு செய்ய எந்த வங்கிக்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது? rbi தான். இந்திய ரிசர்வ் வங்கிக்கு தான் அந்த அதிகாரம் இருக்குது. ஓகே ஓகேங்களா? கூட்டுறவு வங்கிகளை ஆய்வு செய்யும் அதிகாரம் யாருக்கு இருக்குது? இந்திய ரிசர்வ் வங்கிக்கு தான் இருக்குது. அது சொல்கிற சட்டப்பிரிவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. ஓகேங்களா? அந்த சட்டத்தில் வந்து எப்போ வரும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு சட்டத்தில் பிரிவு எண்பத்தி ரெண்டில் வரும். ஓகேங்களா? எண்பத்தி ரெண்டில் வரும். இந்த வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம்னா பிரிவு முப்பத்தஞ்சில் வரும். ஓகேங்களா? அடுத்தது ரெண்டாவது கொஷின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது வங்கி ஒழுங்குமுறை சட்டம் எந்த ஆண்டு முதல் கூட்டுறவு வங்கிகளுக்கு செயல்படுத்தப்பட்டது? அப்போது வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போது. ஆனால் அந்த வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம் கூட்டுறவுக்கும் பொருந்தும், கூட்டுறவுலையும் செயல்படுத்தணும்னு எந்த ஆண்டுலேருந்து கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. இந்த கொஷின் வந்து கூட்டுறவு சட்டம் மற்றும் தொடர்புடைய சட்டங்கள், தொடர்புடைய சட்டங்களில் ஒரு லெசன் வரும், வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம்னு அதில் சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறுலேருந்து கூட்டுறவுகளுக்கும் வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம் செயல்படுத்தப்படும்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்தது மூணாவது கொஷின், தேசிய விவசாயம் மற்றும் ஊரக வளர்ச்சி வங்கி நபார்டு. ஓகேங்களா? நபார்டு தேசிய விவசாயம் மற்றும் ஊரக வளர்ச்சி வங்கி நபார்டு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு, நபார்டு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. ஓகேங்களா? நபார்டு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. நபார்டு தமிழ் என்னது? தேசிய விவசாயம் மற்றும் ஊரக வளர்ச்சி வங்கி, National Bank for Agricultural and Rural Development. இதோட அப்ரிவேஷன். இது வந்து அடுத்த கொஷினில் நம்ம வச்சுருப்போம். ஓகேங்களா? அடுத்தது நாலாவது கொஷின், நபார்டு சட்டம். எந்த சட்டம், எந்த நபார்டோட சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு எண்பத்தி ஒன்றில் போட்டிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் நபார்டு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் நப் எண்பத்தி ரெண்டில் நபார்டு செயல்பட தொடங்கியிருக்கும். ஓகேங்களா? அடுத்தது NABARD National Bank for Agriculture and Rural Development. ஓகேங்களா? அப்ரிவேஷன் கொடுத்துருக்க பாருங்க, National Bank for Agricultural and Rural Development Bank. ஓகேங்களா? ரூரல் டெவலப்மெண்ட் தான். ஓகேங்களா? இதுதான் நபார்டுக்கான ஃபுல் விரிவாக்கம். அதை ஏற்படுத்த பரிந்துரைத்த குழு அப்படின்னா சிவராமன் குழு. ஓகேங்களா? சிவராமன் குழு தான் இந்த நபார்டை ஏற்படுத்த பரிந்துரை செய்திருக்கோம். எந்த சட்டம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் ஏற்படுத்தியிருப்பாங்க. அதே சமயம் யாருன்னா சிவராமன் குழு. இந்த குழுவை யார் நியமிச்சாங்க அப்படின்னா rbi தான் நியமிச்சிருக்கோம். ஓகேங்களா? rbi தான் நியமிச்சிருக்கோம். அடுத்தது ஆறாவது கொஷின், எந்த வங்கிகளை ரிசர்வ் வங்கியே தனது நேரடி கண்காணிப்பில் ஆய்வு செய்கிறது? அப்போது ரிசர்வ் வங்கி தனது நேரடி கண்காணிப்பில் ஆய்வு செய்கிற ஒரே வங்கின்னா அது நகர கூட்டுறவு வங்கி தான். ஓகேங்களா? நகர கூட்டுறவு வங்கி தான் இந்திய ரிசர்வ் வங்கி அப்படியே ஆய்வு செய்யும். மற்ற மத்திய கூட்டுறவு வங்கியாக இருந்தாலும் சரி, மாநில தலைமை கூட்டுறவு வங்கியாக இருந்தாலும் சரி, மாநில தலைமை கூட்டுறவு வங்கியாக இருந்தாலும் சரி, அது ரெண்டுத்தையும் மறைமுகமாக தான் rbi நபார்டு மூலயமா ஆய்வு செய்யும். அடுத்ததில் பார்க்கலாம். ஓகேங்களா? அடுத்தது ஏழாவது கொஷின், தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. ஓகேங்களா? இதோட பிரிவு சொல்லியிருக்காங்க. பிரிவு எண்பதுன்னா அது தணிக்கை. ஓகேங்களா? பிரிவு எண்பது படி தணிக்கை செய்வாங்க. பிரிவு எண்பத்தி ஒன்று படி விசாரணை செய்வாங்க. பிரிவு எண்பத்தி ரெண்டு படி ஆய்வு செய்வாங்க. பிரிவு எண்பத்தி எண்பது தணிக்கை, எண்பத்தி ஒன்று விசாரணை, எண்பத்தி ரெண்டு ஆய்வு. இதுவே வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டத்தில் ஆய்வுனா எந்த பிரிவு? வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம் அப்படின்னா முப்பத்தி அஞ்சாவது பிரிவு தான் ஆய்வு பண்ணுறது. நம்ம கூட்டுறவு சட்டத்தில் ஆய்வு வந்து ஆயிரம் இது எண்பத்தி ரெண்டு பிரிவு எண்பத்தி ரெண்டு தான். ஓகேங்களா? அப்போது ஆ சரி, ஆ சரி, இ சரி, ஆப்ஷன் இ தான் ஆன்சர். அடுத்தது எட்டாவது கொஷின், ஆய்வு முடிந்ததும் சம்பந்தம் சம்பந்தப்பட்ட வங்கிக்கும் மாநில பதிவாளருக்கும் ஆய்வு அறிக்கையின் நகலை எந்த வங்கி அனுப்பி வைக்கிறது? அப்போது ஆய்வு முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கா சம்பந்தப்பட்ட வங்கிக்கும் மாநில பதிவாளருக்கும் ஆய்வு அறிக்கையினை நகலை எந்த வங்கிக்கு அனுப்பி வைக்கிறாங்க அப்படின்னா எந்த வங்கி அனுப்புது? rbi தான் அனுப்பி வைக்குது. ஓகேங்களா? rbi தான் ஆய்வு பண்ணுது, rbi தான் அனுப்பி வைக்கும். அடுத்தது ஒன்பதாவது கொஸ்டின், மாநில கூட்டுறவு வேளாண்மை மற்றும் ஊரக வளர்ச்சி வங்கியை ஆய்வு செய்யும் வங்கி. இப்போது மாநில கூட்டுறவு வேளாண்மை மற்றும் ஊரக வளர்ச்சி வங்கி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மாநிலம்னா அது State Cooperative Agriculture and Rural Development Bank, எஸ்சிஏஆர்டிபின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? நீண்டகால கடன் கட்டமைப்பில் மாநில லெவலில் செயல்படுற வங்கி. ஓகேங்களா? நீண்டகால கடன் கட்டமைப்பில் மாநில லெவலில் செயல்படுற வங்கி தான் மாநில கூட்டுறவு வேளாண்மை மற்றும் ஊரக வளர்ச்சி வங்கி, எஸ்சிஏஆர்டிபி. ஓகேங்களா? அப்போது இந்த வங்கி ஆய்வு செய்கிறது யாரு? நபார்டு. ஓகேங்களா? அதாவது rbi ஆய்வு செய்கிற ஒரே ஒரு வங்கின்னா அது நகர கூட்டுறவு வங்கி. ஓகேங்களா? rbi ஆய்வு செய்கிற ஒரே வங்கி நகர கூட்டுறவு வங்கி. மற்ற எல்லா வங்கியும் நபார்டு மூலியமாக தான் நபார்டு ஆய்வு செய்யும். ஓகேங்களா? நபார்டு தான் ஆய்வு செய்யும். அடுத்தது பத்தாவது கொஷின், மாநில தலைமை கூட்டுறவு வங்கியையும் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியையும் ஆய்வு செய்யும் வங்கி நபார்டு. ஓகேங்களா? நபார்டு தான் ஆய்வு செய்யும். இதோட இந்த லெசன் முடியுது. ஸோ இதில் பார்த்த கொஷின் எல்லாமே ஆல்ரெடி நீங்கள் பார்த்ததாக தான் இருக்கும். ஸோ இன்னொரு வாட்டி ரிமை ரிமைண்ட் பண்ண மாதிரி இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பா பார்த்துருப்பீங்க நான் நம்புகிறேன். Thank you friends.